ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எதிர்வரும் 17/8/2024 ஆவணி மாதம் 1ஆம் தேதி முதல் நாள் சனிக்கிழமை விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமான ஸ்ரீ வீரமாங்குடி வரதராஜ பெருமாள் மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் ஆலயத்திலே விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது இந்த குரோதி வருஷத்திலே தட்சிணாயனத்திலே முதல் புண்ணிய காலம் நடைபெறுகின்றது. இதை பற்றிய வாத்தியாருடைய முறையில் நமக்கு சொல்லப்பட்டு எல்லோரும் அநேகமாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் கோயிலை வழிபட்டோம். ஆனால் என்ன என்ன விதமான தான தர்மங்கள் செய்வது சாலச் சிறந்தது, உன்னதமான நிலையில் வருகின்றது. இப்படி நார்பொருள், நம்ம ஃபைபர் என்று சொல்கின்றோம், நார் சத்து உள்ள உணவு, வாழைத்தண்டு, பெரண்டை, இப்படி முக்கியமான மூலிகை சக்தியில் உள்ள அதீதமான எலும்புகளுக்கு வலுவை சேர்க்கும், எலும்புகளை ஆக்கமும் ஊக்கமும் செய்கின்ற இப்படி நார் சக்தி உள்ள பழங்கள், மாம்பழம், பலாச்சொலை, இப்படி நிறைய இருக்குது. நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்படி நிறைய பழ வகைகள், இவைகளுடைய தானங்கள், பிரண்ட சாதம், ஹோமங்கள், பிரண்ட சாதத்தை தானம் செய்வது, வாழைத்தண்டு நல்ல விதமாக முறையாக அதில் வாழைத்தண்டு கூட்டு வைப்பார்கள். பொரியல் என்கின்ற கறி வதக்கி ட்ரையாக சொல்லுவோம் இல்லையா, வாழைத்தண்டு கறி, வாழைத்தண்டு கூட்டு போட்டு கடலைப்பருப்பு புளிக்கூட்டு போடுவாங்க. அதில் அந்த சாம்பார் மாதிரி இருக்கும். அதில் சாதம் போட்டு நெய் போட்டு அதற்கு உடந்தையாக உடனாக தொட்டுக்கொள்வதற்கு, அதாவது அப்பளப்பூ, அப்பளம், வத்தல், வடாம், இவைகள்லாம் தானம் கொடுக்கறது நல்லது. இந்த வஜ்ரேஸ்வரர் கோயிலுக்கு பல வழிகள் இருக்கின்றது. திருச்சியிலிருந்து வருபவர்களுக்கு ஒரு வழி, தஞ்சாவூர் பொதுவாக எடுத்துக்கொள்ளுங்கள். தஞ்சாவூர்லேருந்து அந்த பள்ளி அக்ரஹாரம், அதிலிருந்து நேராக செல்லலாம். திருக்காட்டுப்பள்ளி வழியாக செல்லலாம். திருவையாறுலேருந்து இப்படி வருகின்றவர்கள், அதாவது திருச்சியிலேருந்து வர்றவங்க அப்படியே லால்குடி, அன்பில், அப்படியே நேராக வந்தீங்கன்னா அன்பில் வந்து கொள்ளிடக்கரையில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் திருவையாறு கஷேத்திரம் செல்கின்ற வீரமாங்குடி. இப்படி வீரம் நிறைந்த, வஜ்ரம் நிறைந்த, பயமே இல்லாமல் பயத்தை விரட்டி ஓக்கின்ற சோனி நம்ம சுணங்கி போய் உட்காந்துருப்போம், சோர்ந்து போய் உட்காந்துருப்போம். அந்த மாதிரி நிலையில், அதாவது நம்மளை இது மாதிரி பண்ணிட்டாங்களே, நம்மளை படுத்திட்டாங்களே, நமக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு கூனி குறுகி மனம் உடைந்திருந்தால் உடையாமல் இருப்பதற்கும், உடலிலே ஆரோக்கியம் குறைவினால், வயது முதிர்வினால் கூணல் விழுந்துடும். எதிர்காலத்திலே நாம் நிமிர்ந்து செய்கின்ற காரியத்தை கூட முடியாமல் நிலைமையில் எத்தனையோ பேர் சிரமப்படுகின்றார்கள். அவர்களும் நிமிர்ந்த நிலையிலே அந்த வைராக்கிய மனதுடன் செயல்படுவதற்கு உதவுவது இந்த வஜ்ரபுரீஸ்வரர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒவ்வொரு விஷ்ணுபதியையும் ஏன் ஒவ்வொரு கோயிலாக போடுகின்றோம்? எல்லா பெருமாள் ஆலயத்திலும் கண்டிப்பாக செய்து தான் தீர வேண்டும். ஆனால் சித்தர்கள் கொடுக்கின்ற ஞானபத்திர கிரந்தத்திலே உள்ளதை குறிப்பிட்டால் அங்கே அது அந்த இடத்திற்கு. இப்போ நம்ம புஷ்கரம் அப்படின்னு சொல்கிறோம். ஆந்திராவில் புஷ்கரம் நடக்கும். அது ஒரு யுகத்தில் ஒரு காலத்தில் நடந்தது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. பத்ராச்சலம், கிருஷ்ணாநதி. இப்போ பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் திருநெல்வேலியில் புஷ்கரம் நடந்தது, கும்பகோணம் காவேரியில் புஷ்கரம் நடந்தது. இதெல்லாம் பெருவிழா. கும்பமேளா ஹரித்வார் கங்கையிலே கொண்டாடுறது. அதாவது கும்பமேளாங்கிறது என்ன? குரு பகவான் கும்பராசியில் வருகின்ற பொழுது அது கும்பமேளாவாக இருக்கும். அதே குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கும்போது மகாமகமாக அமையும். இப்படி அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய தலத்தினுடைய சிறப்பை அங்கே அழுத்தமாக கொடுக்கிறார்கள் என்றால் அதில் பல கோடி ரகசியங்கள் இருக்கும். எல்லா பெருமாளாலையும் முடியாதவர்கள், நியாயமாக முடியாதவர்கள், செல்ல முடியாதவர்கள், அவர்கள் தவிர்க்க முடியாத எத்தனையோ பல விஷ்ணுபதிகளை செய்து முடித்தவர்கள், வயதானவர்கள், பல கோடி காரணங்களால் நியாயமாக முடியாதவர்கள், அந்தந்த ஊரில் உள்ளவருக்கு ஏற்பாடும் செய்து தான் தீர வேண்டும். போய் செய்யலைனாலும் பரவாயில்ல, ஏற்பாடு செய்வதற்கு நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். அது பெரும் புண்ணியம். நம்ம ஊக்கப்படுத்துவதற்கு பாருங்க, அது விஷ்ணுபதி பண்ணியே போடலாம். இந்த ஊக்கப்படுத்துறதும் பெரும் புண்ணியம். இப்படி ஒவ்வொரு இடங்களாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஒரு குறைந்தது ஒரு சின்ன ஊர் எடுத்துக்கோங்க, காஞ்சிபுரத்தை எடுத்திங்கன்னா அங்கே 108 பெருமாள் கோயில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலம் என்று சொல்வார், திவ்ய கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. இன்னும் 108 திவ்ய கஷேத்திரம் அதெல்லாம் கிடையாது, பல லட்சம் திவ்ய கஷேத்திரங்கள் இருக்கின்றது. அதை சில துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அதை செய்வதற்கு சில தடைகள் ஏனோ ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த தடையும் கடவுள் கருணால, குருவனுடைய அருள்னால அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். கண்டிப்பாக பெரும் ஆலயங்கள், பெரிய பெருமாள் கோயில் என்று சொல்கின்ற ஆலயத்திலெல்லாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடக்கப் போகின்ற நேரம் மிக விரைவில் வரும். நீங்களே பார்ப்பீர்கள். அன்னைக்கு என்னாகும், முக்கியஸ்தர்கள், VIP இப்படி என்று ஒரு அவல நிலை ஏற்பட்டு விஷ்ணுபதி முழுமையாக நடைபெறுமா? இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம எளிமையாக எல்லோரும் போய் ஏகமனதாக குடும்பத்துடன் கூட்டமாக ஊருடன் சேர்ந்து தெருவுடன் சேர்ந்து ஒத்துமையாக செய்கின்ற விஷ்ணுபதியிலே கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம் அங்கே இருக்குமான்னு கேட்டால், நுழைவுச்சீட்டு, ஸ்பெஷல் தரிசனம் இப்படியெல்லாம் வரப்போகிறது. விஷ்ணுபதிக்கு அடுத்த வருஷத்துக்கு இல்லை 6 வருஷம் கழிச்சு உள்ள விஷ்ணுபதிக்கு இப்போ நீங்கள் அதை சொல்லுவாளே முன்னாடியே அப்பாயின்மெண்ட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்கோ, இப்படியெல்லாம் வரப்போகுது.
அந்த மாதிரி ஒரு திட்டங்களும் எதிர்காலத்தில் வர இருக்கின்றது. இப்படி பல கோடி பெருமாள் ஆலயம் இருக்கின்றது. இதில் விஷ்ணுபதி புண்ணியகாலம் நடைபெறாத எத்தனையோ ஆலயம் இருக்கிறது. சின்ன சின்ன பெருமாள் கோயிலில் கூட நீங்கள் அந்த தெருவில் அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி தெரிந்தால் பாசுரங்களை ஓத வேண்டும். இல்லைன்னா நாராயணா நாராயணா கோவிந்தான்னு சொன்னால் கூட போதும். பெருமாள் எதை சொன்னாலும் ஏற்றுவார். ஏன்னா படைத்தவனுக்கு தெரியும். படித்தவன் அத்தனை பேரும் பெரியவர் கிடையாது. படைத்தவன் ஒருவனே சகலத்தையும் அறிந்த பெரியவர். அதனால் அவன் நினைக்கிறத நம்ம செஞ்சு வைக்கிறோம். அதனால் உள்ளூரில் உள்ள சாமிக்கு சக்தி இல்லையா? உண்டு. ஏன் இந்தந்த ஊரிலே இத்தனை ஜனத்தொகை, இத்தனை பிராணி, இத்தனை ஆடு மாடு பட்சி இருக்க வேண்டும், இத்தனை திருக்கோயில்கள், இத்தனை சிவாலயங்கள், இதில் விஷ்ணு ஆலயங்கள், பெருமாள் கோயில்கள், எல்லை தெய்வங்கள், அம்மன் கோயில்கள், இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பது இறை நியதி. அதனால் நம்ம ஊர் வந்து உயர்வு தாழ்வு என்கின்ற மனப்பான்மை இருக்கக்கூடாது. அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கும் செல்லலாம். குறிப்பாக ஞானபத்திர கிரந்தத்திலே ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை போட்டாக்க நம்ம சொன்னோமே, என்னைக்கு வெடி வெடித்தாலும் வெடிக்கலாம். ஆனால் தீபாவளியில் வெடி வெடிக்கிறது எப்படி? அது சந்தோஷம் தானே. அது ஊரே சேர்ந்து ஒவ்வொரு இல்லத்திலும் திருவிழாக இறைவன் படைத்தான். உங்கள் வீட்டிலே கொண்டாடி மகிழுங்கள், மகிழ்ந்து பிறகு ஆலயத்திற்கும் போய் வழிபட்டு வாங்கள் என்று சொல்லியிருக்காங்க. இப்போ கார்த்திகை உற்சவம் என்ன செய்கிறாங்க? வீட்லேயும் அகல் விளக்கு திருவிளக்கு ஏற்றுகிறார்கள். ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் விளக்கு ஏற்றுறாங்க. திருவண்ணாமலை தீபத்தை நம்ம பார்க்குறோம். இப்படி ஏகமனதாக ஏகதேசமாக ஒன்றாக ஊர் உலகம் பூரா கொண்டாடுகின்ற திருவிழாக்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்றால் அதில் எதிர்வரும் காலத்தில் என்ன நடக்கப் போகின்றது, அதற்கு உதவியாக மருத்துவர்களும், இந்த எலும்பு சம்பந்தமான மருத்துவர்களும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய ஒன்று. எத்தனையோ பேருக்கு, 1000 பேருக்கு, லட்சம் பேருக்கு வைத்தியம் பார்த்துருப்பா, அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி வந்துடும். அது போல பல காரணங்கள். அந்த மருத்துவர்களும் வழிபட்டு வரும்பொழுது கைராசி மருத்துவர்ப்பா, ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு என்னென்னமோ சொல்கிறோம், எலும்பு முறிவு, அதுவும் ஸ்பைனல் கார்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு L1 B1 அப்படின்னு சொல்கிறீங்களே, அதற்கு வெற்றி கிடைக்கும் துறையில் உள்ளதான் இந்த வஜ்ரபுரீஸ்வரர். அதற்குள்ள மருத்துவர்கள் கண்டிப்பாக வழிபடுகின்ற அந்த ஒரு நாள், ஏன்னா நீங்கள் தனியாக போனாலும் என்றைக்கு போனாலும் அந்த இறைவனுடைய சக்தியானது அப்படித்தான் இருக்கும். ஆனால் அது ஒரு விழாவாக கொண்டும் போது இத்தனை மனிதன் சேர்ந்தால் ஒரு மகான் வரணும், இத்தனை இரடியார் சேர்ந்தால் ஒரு சித்தன் வரணும், இத்தனை பசுக்கள் வந்தால் ஒரே நேரத்தில் 7 பசுவை நிற்க வைத்து 7 பசுவினுடைய பாலை கறந்து ஒரே நேரத்திலே அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி நிகழ்ந்த ஸ்தலம் இப்பொழுது அந்த மாதிரி நடக்கப் போகிறதா? குருவருளாலும் திருவருளாலும் கடவுளுடைய அருளால் அந்த மாதிரியான ஏற்பாடு நடக்க இருக்கின்றது. அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேணுமா வேண்டாமா? ஒவ்வொரு ஆலயத்திலும் விஷ்ணுபதி செய்கின்ற முறைகளும் உண்டு.
அதை தக்க பெரியவர்கள் சத்குரு தான் அதை சொல்ல முடியும். உங்கள் ஊரில் உள்ள பெருமாள் கோயிலே உதாரணமாக சீனிவாச பெருமாள், கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ணர், பாலகிருஷ்ணர், இப்படி என்னென்னமோ சொல்வார். சாரநாத பெருமாள் ஆலயத்தில் நடந்த விஷ்ணுபதியினுடைய முறை அப்பக்கூடத்தான் கோயிலடியில் நடந்த விஷ்ணுபதி முறையுடன் ஒத்து வந்தாலும் வெவ்வேறு சித்தர்கள் வந்து அதை நடத்துகின்றார்கள். இவர் இவர் தலைமையில் இது நடக்கும். நமது மனித சமுதாயத்தில் இந்த ஊருக்கு நீ தலைவர், நீ சொல்கிறத இந்த ஊர் மக்கள் கேட்டு நடக்கணும் அப்படின்னு வைக்கும்போது இந்த விஷ்ணுபதியை தாங்கி நடத்துகின்றவர் யார்? இந்த விஷ்ணுபதியை தலைமை தாங்கி நடத்தவர் தான் நம்ம முன்னாடியே சொன்னோம். இந்த தன்னுடைய எலும்பையே கொடுத்த ததீசி மகரிஷி, அவருடைய லோகத்திலேருந்து எல்லாரும் வராங்க. ததீசி பிப்பிலாத மகரிஷினுடைய தகப்பனார். இங்கே வாலகல்ய மகரிஷி, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த ரதமான தேர் செல்வதற்கு முன்னாடி வேதத்தை ஓதிக்கொண்டே செல்கின்ற ஓடுகின்ற அற்புதமான வாலகல்ய மகர்ஷி அவருடைய கூட்டமும் வருகின்றது. கருடா பகவானும் வட்டம் அடிப்பார், மனித ரூபத்திலும் வருவார். இந்த ததீசி மகரிஷியை கண்டிப்பாக ஏதோ ஒரு உருவத்தில் தரிசிக்கும் இடம் இது. ஏன்னா அவருக்கு கிடைத்த ஞானம், பக்தி, அந்த எலும்பை முதுகு எலும்பை மட்டும் எடுக்கும்போது நமக்கு தட்டும் போதே வலிக்குது. என்னுடைய முதுகு எலும்பை எடுத்துக்கொண்டு நீ வஜ்ராயுதமாக பயன்படுத்தி அசுரர்களை வதைப்பதற்கு நான் தருகிறேன் என்று சொல்லும்போது அதை அந்த முதுகு எலும்பை எப்படி வளைச்சி ஒடிச்சு எடுக்கும்போது அந்த ததீசி முனி அந்த மகரிஷி இறந்தாரா? இல்லை. அப்படி ஒரு ஜீவ சஞ்சீவி நிறைந்த அற்புதமான இந்த ததீசி முனிவர் இந்த கருடா ஆழ்வார்க்கு கொடுத்த அந்த தன்னுடைய முதுகெலும்பை கொடுத்த இடம் இது. அதனால் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு தனி சிறப்பு ஒன்று உண்டு. அது இந்த எதிர்வரும் காலத்திலே இந்த மாதிரியான வியாதிகள், நோய்கள், அதனால் வர சிரமங்கள் அதிகரிக்கும் வந்து விட்டது என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஆலயத்தை குறிப்பிட்டு உள்ளார்களே தவிர இதில் ஏற்ற இறக்கம், தாழ்வு, உயர்வு என்பது கிடையாது. அதனால் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய அருமை பெருமைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்பதற்கான எத்தனையோ அடியார்கள் இருக்கின்றார்கள். அவங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெல்லாம் போடுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களை கேட்டு இது முக்கியமான ஸ்தலமாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் எதிர்காலத்திலே எல்லா இடங்களிலும் நீங்கள் செய்யலாம் அப்படி என்று குறிப்பிடுவது அவர்களுக்கு ஏற்றது இல்லையா? தெரிஞ்சு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் உயர்ந்த நிலைமைக்கு செல்லலாம் இல்லையா? ஏதோ நம்மளும் ஒரு கோயிலை போட்டோம், இந்த கோயிலை பற்றி அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம போட்டோம்னா நமக்கு நம்ம காப்பி அடிச்சிட்டோம்னு சொன்னோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மேலே உள்ளவன் உங்களுக்கு அருளையும் பொருளையும் அள்ளி வழங்குவான். இறைவன் என்னைக்கும் கருணை உள்ளம் கொண்டவன், கடுமையாக நடந்து கொள்ள மாட்டார் இறைவன். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தினுடைய அருளால் அருணாச்சலம்.